10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் வெள்ளைக்கிழங்கா மீன். இது வந்து வெள்ளை மீன். இதில் இருக்க மண்டையை மட்டும் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறாங்க. எங்கள் அத்தை தான் வைக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வெறும் வெந்தயம் மட்டும் தாளிச்சிக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பூண்டு, ஒரு தக்காளி அடித்து வச்சுருக்காங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் பால் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் 2 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்காங்க, அதையும் இதோட சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி லைட்டாக வதங்கினோடனே நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி, வத்த பொடி சொல்லுவோம்ல அது. காரம் அதிகமாக இருந்தால் தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்புக்கு அரைப்போம்ல அந்த தனியா பொடி. நான் பக்கத்தில் சும்மா நின்றுட்டுருக்கனால கரண்டியை வச்சு வதக்கிட்டுருக்கேன். எல்லா மசாலாவும் போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு கூட நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. புளி தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டாங்க. அந்த குழம்போட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் பால் எடுத்துருக்காங்க ஒரு கிளாஸ் அளவுக்கு. அந்த தேங்காய் பாலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மீனோட துண்டுகளை எல்லாம் சேர்த்துட்டாங்க. இது வெலை மீனோட மண்டை மட்டும் சேர்த்துருக்காங்க, மண்டை வால். அதுக்கப்புறமா வந்து வெலை மீனில் எல்லாம் ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுறாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அதுலேயே வந்து மீன் வெந்துடும். மீனை போட்டோடனே ரொம்ப கிண்டக்கூடாது. மீனில் எல்லா பக்கம் வந்து குழம்பு படுற மாதிரி லைட்டாக முங்குற அளவுக்கு மட்டும் கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதிலே மீனும் வெந்துடும், குழம்போட வாசனையும் செம்மையாக வரும். ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. 10 நிமிஷம் தான் இந்த மீன் குழம்பு வைக்க. செம்மையான வாசனை, செம்ம டேஸ்ட்டும் கூட. குழம்பு வச்சோடனே அதில் இருக்க மீனை மட்டும் எடுத்து சாப்பிட யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. மீன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு கொடுத்து கேட்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்.
மகதான சொல்லு முக்காவாசி. ஆ?
சூப்பராக இருக்குது. நல்லா மாவாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
இல்லையா? இந்த.